பார்த்துருப்போம். வாழ்க்கை முழுவதுமே என்ன செய்வார்? உழைப்பார், ஒரு கடனை வாங்குவார், கடனை கட்டப்பார், உழைப்பார், இன்னொரு கடனை வாங்கி இன்னொரு கடனை அடைப்பார். இப்படியே வாழ்க்கை முழுவதும் கடனோடையே பயணிக்கக்கூடிய, கடனே வாழ்க்கையாக வாழக்கூடிய ஜாதகங்கள் எத்தனையோ பேர் பார்த்துருப்போம். அவங்களுடைய ஜாதகங்கள் எவ்வாறு இருக்குன்னா, லக்கணம் என்பது நாமங்க. இப்போ என் லக்கணம் நான், ஆறாம் இடம் என்பது என்னுடைய எதிரி, வம்பு, வழக்கு ஸ்தானங்கள், கடன். இந்த நான் லக்கணம் என்னையை விட என்னுடைய எதிரி ஸ்ட்ராங் ஆகிட்டானா அவன் என்னை அடித்து வெளுத்திருவான்ல. அதே போல தான் எவருடைய ஜாதகத்திலேயுமே லக்னாதிபதியை விட ஆறாம் அதிபதி வலுக்கும் போது அந்த ஜாதகருக்கு வாழ்நாள் முழுவதும் கடன் போன்ற பிரச்சனை, எதிரி தொல்லைகள் போன்ற பிரச்சனைகளால் ஜாதகர் அகப்படுவார். அதே போல லக்னாதிபதி ஆறாம் இடத்தில் இருந்தாலோ இந்த ஜாதகர் வாழ்நாள் முழுவதும் கடனாலேயே சூழப்பட்டு கடனாளியாகவே வாழ்க்கை முழுவதும் இருப்பார். இதுதாங்க கடனால் அப்படி ஜாதகங்கள் இப்படி தாங்க இருக்கும். அல்லது ஆறாம் இடம், ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய திசைகள் தொடர்ந்து வாழ்க்கையில் வரும்போது அந்த ஜாதகர் வாழ்க்கை முழுவதும் கடனால் அகப்படக்கூடிய அமைப்புகள் ஜாதகருக்கு ஏற்படும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு தொண்டன் ஜோதிட நிலையம், காரைக்குடி, கோட்டையூர் ஜோதிடர் அழகு சண்முகம்.